அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கான தேதி 28/2/2024 புதன்கிழமை. தினசரி வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு பொறுத்தமட்டில் வங்கக்கடல் மற்றும் அரபிக்கடல் பகுதியில் உயரழுத்தத்தின் தாக்கம் நீடிக்கிறது. அதே சமயத்தில் மேற்கத்திய இடையூறு வட மாநிலங்களை நோக்கி நகர்கிறது. இதனுடைய தாக்கம் பொறுத்த மட்டில் மார்ச் 1, 2, 3, 4 தேதி வாக்கில் இருக்கக்கூடும். மேற்கத்திய இடையூறு தாக்கமானது வட மாநிலங்கள் முதல் தென் மாநிலங்கள் வரை நீடிக்கும். சூரியனின் குத்துக்கதிர் வரும் மார்ச் 19, 20 தேதி வாக்கில் நிலநடுக்கோட்டை அடையும். இதன் காரணமாக வெப்பத்தின் தாக்கம் மேலும் அதிகரிக்கும். இன்று செங்கல்பட்டு மாவட்டத்தை அடிப்படையாக கொண்டு சூரியனின் உதயம் காலை 6:26 மணிக்கு உதயமாகி இருக்கக்கூடும். மாலை 6:18 மணிக்கு மறையக்கூடும். சந்திரன் இன்று இரவு அதாவது 9:15 மணிக்கு உதயமாகி நாளை காலை 8:40 மணிக்கு மறையக்கூடும். இன்றைய தினம் 86% அளவுக்கு சந்திரன் தென்படும். வானிலை எதிர்பார்ப்புகள் பொறுத்த மட்டில் அதாவது மேற்கத்திய இடையூறு அதாவது மார்ச் 1 அதாவது மேற்கத்திய இடையூறு பொறுத்த மட்டில் மேற்கத்திய இடையூறு அதாவது மார்ச் 1, 2 தேதிகளில் மேற்கத்திய இடையூறு தீவிரம் காரணமாக வட மாநிலங்களில் டெல்லி உள்ளிட்ட பல்வேறு மாநிலங்களில் கனமழை மற்றும் நிலச்சரிவு போன்ற இயற்கை பேரிடர் ஏற்பட வாய்ப்புள்ளது. இதன் காரணமாக எச்சரிக்கை காரணமாக முன்னெச்சரிக்கை பணிகளை இன்னும் 2 நாட்களில் வடமாநில அரசுகள் தீவிரப்படுத்த வேண்டும். அதே வேளையில் இந்திய இராணுவத்தினர் பாதுகாப்பாக எல்லையோர பகுதியில் பாதுகாப்பு பணியில் ஈடுபட வேண்டும். அடுத்தபடியாக டெல்லி உள்ளிட்ட வட மாநிலங்களில் அதாவது டெல்லி உள்ளிட்ட பல்வேறு மாநிலங்களில் இடி மின்னலுடன் கூடிய மழை பொழியும். குறிப்பாக வெயிலுக்கு இடையே அல்லது வெயிலுக்கு பிறகு காற்றுடன் கூடிய மழைப்பொழிவை அதை கனமழையாக கூட பதிவாகும். சில இடங்களில் ஆலங்கட்டி மழை பொழியும். அடுத்தபடியாக தமிழகத்தில் வானிலை எப்படி இருக்கும் என பொறுத்த மட்டில் கிழக்கு திசை காற்று காரணமாக தமிழகத்தில் வட மாவட்டம், வட உள் மாவட்டங்கள், டெல்டா மாவட்டம், கொங்கு மாவட்டம், தென் மாவட்டம் மற்றும் புதுச்சேரி, காரைக்காலில் ஆங்காங்கே லேசான மழைக்கு வாய்ப்புள்ளது. அதாவது கிழக்கு திசை காற்று, அதாவது குறிப்பாக கிழக்கு திசை காற்று காரணமாக தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் ஆங்காங்கே லேசான மழைக்கு வாய்ப்புள்ளது. இன்றைய அதாவது கிழக்கு திசை காற்று காரணமாக தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் ஆங்காங்கே லேசான மழைக்கு வாய்ப்புள்ளது. இன்றைய வெப்பநிலை பொறுத்தமட்டில் திருவள்ளூர், சென்னை, செங்கல்பட்டு, விழுப்புரம், ராணிப்பேட்டை, காஞ்சிபுரம், திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, கடலூர், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், திருச்சி, பெரம்பலூர், அரியலூர் மற்றும் தருமபுரி, சேலம், நாமக்கல், கரூர், ஈரோடு, திருப்பூர், கோயம்புத்தூர், திண்டுக்கல், தேனி, மதுரை, சிவகங்கை, ராமநாதபுரம், புதுக்கோட்டை, விருதுநகர், தென்காசி, திருநெல்வேலி மற்றும் கன்னியாகுமரி மாவட்டங்களில் வெப்பநிலை அதிகரித்து பதிவாகும். அதாவது தமிழகத்தில் மேலும் வெப்பநிலை உயரும். இதன் காரணமாக குளிர்ச்சியான இயற்கையாக கிடைக்கும் குளிர்ச்சியான பொருட்களை உட்கொள்ள வேண்டும். புதுச்சேரியில் 30 டிகிரி செல்சியஸும் காரைக்காலில் 29 டிகிரி செல்சியஸும் வெப்பம் பதிவாகும். விவசாயிகள் பொறுத்தமட்டில் தினசரி வானிலை என்பது மாறுதலுக்கு உட்பட்டது என்றால், அதாவது விவசாயிகள் பொறுத்தமட்டில் தினசரி வானிலை என்பது மாறுதலுக்கு உட்பட்டது என்பதால் தினசரி நம்முடைய வானிலை அறிக்கையை கேட்க வேண்டும். அதன் பிறகு திட்டமிட்டு விவசாய பணிகள் மற்றும் அறுவடை போன்ற பணிகளை செய்ய வேண்டும். அதாவது அறுவடை போன்ற பணிகளை செய்ய வேண்டும். அது மட்டுமின்றி தெரியாத விவசாய நண்பர்களுக்கு நம்முடைய வெதர் சயின்ஸ் யூடியூப் சேனலை அறிமுகம் செய்ய வேண்டும். மீனவர்களுக்கான அறிக்கை பொறுத்த மட்டில் மன்னார் வளைகுடா மற்றும் அதனை ஒட்டிய குமரி கடல் பகுதிகள் மற்றும் தென் தமிழக கடலோர பகுதியில் காற்று மணிக்கு 45 முதல் 55 கிலோமீட்டர் வேகத்திலும் இடையிடையே 65 கிலோமீட்டர் வேகத்தில் வீசக்கூடும். மீனவர்கள் பொறுத்த மட்டில் மீனவர்கள் கடலுக்கு செல்லும் போது முன்னெச்சரிக்கையாக அதாவது எச்சரிக்கையாக செல்ல வேண்டும். இதுவரைக்கும் நம்முடைய வெதர் சயின்ஸ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்து வைத்து கொள்ளுங்கள். அப்போதுதான் நான் பதிவு செய்யும் ஒவ்வொரு வானிலை அறிக்கையும் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். என்றும் என்றும் விவசாயிகளுடன் வட தமிழக வெதர்மேன். நன்றி, வணக்கம்.